Hi viewers, welcome to the J P channel. நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட் சாப்டர் பார்த்துருக்கோம். அந்த ஃபஸ்ட் சாப்டரில் நம்ம என்ன பண்ணியிருப்போம், லெட்ஜர் எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஓகேங்களா. அதே போல் நம்ம என்ன பண்ணுறோம், sales entry, purchase entry, expense entry, இது போல் டீட்டெயில் எல்லாமே பார்த்தோம் நம்ம, ஓகேங்களா. அது எல்லாமே பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கம்பெனியில் ஒரு மாதத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குதுன்றது நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எல்லா என்ட்ரியுமே போட்டிருக்கோம். அதெல்லாம் போட்டு முடிச்ச பிறகு நம்ம என்ன பண்ணோம், ஒரு கம்பெனி லாபத்தில் போதா அல்லது நஷ்டத்தில் போதா, ஐ மீன் என்னது profit and loss, ஓகேங்களா. அதான் பேலன்ஸ் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பேலன்ஸ் ஷீட் எப்படி எடுத்து பார்க்கணும் தான் இன்றைக்கி கிளாஸ் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம tally prime ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். என்னோடய கம்பெனி நான் ஏ காம் ஒன்று கொடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ நம்ம என்னென்ன சம்ஸ் போட்டிருக்கோம் பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், இங்கே போய்ட்டு டே புக்குன்னு இருக்குங்களா, இந்த டே புக்கில் போய்ட்டு ஜஸ்ட் நம்ம என்ட்ரி அடித்தா நம்ம என்ன இருக்கும், நம்ம போட்ட சம்ஸ் எல்லாமே காட்டும். ஐ மீன் அது அந்த ஒரு மாதத்தில் நான் என்னென்ன என்ட்ரிலாம் போட்டிருக்கு அப்படின்றது காட்டும். அதில் ஃபஸ்ட்டு எடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குது, இந்த கொடுத்துருக்கேன் நான் ஏ காம்னு சொல்லிட்டு கம்பெனி ரிசிப்ட் நம்பர் ஒன்று என்ன பண்ணியிருக்கேன், நான் ரெண்டு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் கொடுத்துருக்கோம். ஏன் இதை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அப்போ தான் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சால் தான் பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது நம்ம ஈஸியாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியும், ஓகேங்களா. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், டூ லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன், பேங்க்கில் போய்ட்டு எஃப் ஃபோர் கான்ட்ராவில் அதான் என்ன இருக்குது, ரிசிப்ட் கான்ட்ரா நம்பர் ஒன்றுன்னு வந்திருக்கு, ஐம்பதாயிரம் பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா. அது காட்டுது டீட்டெயிலாக, ஓகேங்களா. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன், என் கடைக்கு தேவையான பொருளை நான் என்ன பண்ணியிருக்கேன், பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அப்போ யார்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், ராஜா ட்ரேடர்ஸ்ன்ற ரெண்டு வந்து என்ன பண்ணியிருக்கேன், எழுபத்தஞ்சாயிரரூபா நான் என்ன பண்ணியிருக்கேன், பேமெண்ட் கொடுத்துருக்கேன், அது காட்டுதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்கேன், பதினஞ்சாயிரரூபா என்ன இருக்குது, சேலரி கொடுத்துருக்கேன், தனியாக காட்டுது நம்ம. அதே போல் குமார் என்பவர் ஏன்ட்டு பொருள் வாங்கிட்டு போயிருக்கார், அதை ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா காட்டுது நம்மளுக்கு. திருப்பி ராஜா ட்ரேடர்ஸ் ரிட்டர்ன் பண்ணியிருக்கோம் ஜேர்னல், அதான் நம்மளுக்கு என்ன காட்டுது, ஐயாயிரரூபா காட்டுது. இதுமாதிரி நம்ம என்ன பண்ணுங்க, செப்பரேட்டாக எல்லாமே காட்டும், ஓகேங்களா. இப்போ நம்ம எஸ்கேப் கொடுத்துட்டு நேராக நம்ம எது உள்ள போக போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேலன்ஸ் ஷீட். இந்த பேலன்ஸ் ஷீட்டுன்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னென்னா நம்ம ஒரு மாதத்தில் இல்லை நம்ம ஒரு வருஷத்தில் போகக்கூடிய சம்ஸ், அதுமாதிரி என்ன வவுச்சர் என்ட்ரி எல்லாமே என்ன இருக்கும், profit and loss எல்லாமே இந்த பேலன்ஸ் ஷீட்டுக்குள்ளே தான் இருக்கும். இந்த பேலன்ஸ் ஷீட்டில் நம்மளுக்கு என்ன இருக்குது, கம்பெனி லாபத்தில் போதா நஷ்டத்தில் போதா எல்லாமே நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். இந்த பேலன்ஸ் ஷீட்டில் போய் ஜஸ்ட் நம்ம என்ட்ரி அடிச்சனாலே நல்லா பார்த்துங்க, இந்த சைடில் ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்துச்சு அப்படின்னா கம்பெனி லாபத்தில் போகுதுன்னு அர்த்தம். இப்போ இந்த என் கம்பெனி எவ்வளோ லாபத்தில் போகுது, நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா லாபத்தில் போகுதா கொடுத்துருக்கோம், ஓகேங்களா. அதே profit and loss நம்மளுக்கு என்ன இருக்குது, இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் வந்துச்சு, இதே நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூறு ரூபா வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு நஷ்டத்தில் போகுதுன்னு அர்த்தம், ஓகேங்களா. டேலி பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா டேலியோ இல்லை டேலி பிரைமும் எதில் வந்து எடுத்தாலும் சரி தான், நம்மளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து அது ப்ராஃபிட், ரைட் ஹேண்ட் சைடில் வந்து என்ன இருக்கும், அது லாஸ் அமௌண்ட்டில் காட்டும் மைனஸ் குறியோட, ஓகேங்களா. சரி, இந்த நாற்பத்தாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா நம்மளுக்கு எப்படி ப்ராஃபிட் வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் எடுத்து நீங்கள் என்ன இருக்கீங்க, கேபிட்டல் அக்கௌண்ட்ஸ். கேபிட்டல் அக்கௌண்ட்ஸ்னால் யார், நம்ம தான். அதாவது நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, டூ லேக்ஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி காட்டுது. ஜஸ்ட் அது என்ட்ரு அடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு என்ன இருக்கும், பேர் காட்டுதா, யார் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்க பேர் காட்டும். எப்போ என்னோடய கம்பெனி பேர் இங்கே காட்டுது, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், டூ லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி தான் காட்டும். அதுவும் என்ட்ரு அடிச்சுன்னா இங்கே நம்மளுக்கு என்னென்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் காட்டும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னால் நான் எந்த மாதத்தில் நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு காட்டும், காட்டுதுங்களா. இப்போ ஏப்ரல் மாதம் நான் என்ன பண்ணியிருக்கேன், டூ லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் ஏப்ரல் மாதம் நேரம் என்ன இருக்குது, டூ லேக்ஸ் இருக்குது. இதே நான் மார்ச்சில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், மேல இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா அந்தந்த மாதத்தில் நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேனோ அந்த அமௌண்ட்டை நம்மளுக்கு காட்டும்.
அந்த டூ லேக்ஸ் என்ட்ரு அடிச்சிங்கன்னா என்ன இருக்கும்? இங்கே ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேஷாக என்ன பண்ணியிருக்கேன், ரிசிப்ட் நம்பர் ஒன்றில் என்ன பண்ணியிருக்கேன், டூ லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி தான் காட்டும். ஜஸ்ட் என்ட்ரு அடிச்சிங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்கும், போட்ட சம்ஸ் காட்டும். காட்டுதுங்களா சம்ஸு? ஓகேங்களா? இதில் எதனா கரெக்ஷன் இருக்குது, நான் எதனா மாற்றணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், போயிட்டு சேஞ்சஸ் பண்ணிக்க முடியலாம். ஜஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், கரெக்ஷன் பண்ணுறது வந்து என்ட்ரி சேவ் பண்ணணும். இல்லைன்னா என்ன பண்ணிக்க வேண்டியதான், ஜஸ்ட் எஸ்கேப் கொடுத்துக்க வேண்டியதான். நம்ம நம்ம எப்படி உள்ளே போனோமோ அதே போல் எஸ்கேப் கொடுத்துட்டு வந்துட்டு இப்போ தெரியுதுங்களா இந்த கேபிட்டல் அக்கௌண்ட்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சிச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே கரண்ட் லைப்ரரின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த இருபதாயிரம் ரூபாய் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். அது உள்ளே என்ட்ரு அடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன காட்டுது, சன்ட்ரே கிரெடிட்டார். சன்ட்ரே கிரெடிட்டார்னா யார் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தேவையான பொருள் நான் என்ன பண்ணியிருக்கேன், பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கம்பெனியோட நேம் தான் என்னது, சன்ட்ரே கிரெடிட்டார். அப்போ நான் யார்கிட்டருந்து வாங்கியிருக்கேன், ராஜாட்டேருந்து வந்திருக்கேன். வந்திருக்குங்களா ராஜா ட்ரேடர்ஸ். இப்போ ராஜா ட்ரேடர்ஸ்ன்னும் போது இருபதாயிரம் காட்டுது. இன்னும் இருபதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு என்ட்ரு அடிச்சிங்கன்னா கிளியராக காட்டும். என்ன காட்டுன்னா, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, எண்பதாயிரம் ரூபாய். ஓகேங்களா? ஐ மீன் அது ஒன் லேக் நீங்கள் பொருள் என்ன பண்ணியிருக்கீங்க, அவர்கிட்ட வந்து கடனாக வாங்கியிருக்கீங்க. அதில் எண்பதாயிரரூபா என்ன பண்ணிட்டீங்க, பொருள் என்ன பண்ணிட்டீங்க, திருப்பி ரிட்டர்ன் பண்ணிட்டீங்க. ஐ மீன் ரிட்டர்ன் என்ன அர்த்தம், பேமெண்ட்டாக எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்துருக்கீங்க, அஞ்சாயிரரூபா என்ன பண்ணிருக்கீங்க, ரிட்டர்ன் பண்ணியிருக்கீங்க. அப்போ மீதி பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, இன்னும் இருபதாயிரரூபா நம்ம அந்த கம்பெனிக்கு தரணும் அர்த்தம். எந்த கம்பெனிக்கு, ராஜா ட்ரேடர்ஸ்க்கு தர வேண்டியது இருக்குன்னு சொல்லி காட்டுது. நான் சொன்னது அப்படியே என்ட்ரு அடிச்சிங்கன்னா டீட்டெயிலாக காட்டும். காட்டுதுங்களா? கிரெடிட் பர்ச்சேஸ் என்ன பண்ணியிருக்கேன், நான் கடனாக பொருள் எவ்வளோ வாங்கியிருக்கேன், ஒன் லேக் வாங்கியிருக்கேன்னு அர்த்தம். அதே போல் நான் என்ன பண்ணியிருக்கேன், பர்ச்சேஸ் ரிட்டன், அவர்கிட்ட வாங்கின பொருள் என்ன ஆச்சு, டேமேஜ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அஞ்சாயிரரூபா பொருள் ரிட்டன் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், எஸ்பிஐ பேங்க் மூலிமா பேமெண்ட்டாக என்ன பண்ணியிருக்கேன், செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அப்போ ஒன் லேக்கில் எண்பதாயிரம் போயிடுச்சுன்னு மீதி எவ்வளோ இருக்குது, இருபதாயிரம் ரூபாய் நான் இன்னும் அவருக்கு தர வேண்டிய தொகைன்னு சொல்லி காட்டுது. இது புரிஞ்சுதுங்களா? அப்படியே நம்ம என்ன பண்ணிக்க வேண்டியதான், எஸ்கேப் கொடுத்து வெளியே வந்துக்க வேண்டியதான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே முக்கியமான விஷயம் என்ன இருக்குது, profit and loss எவ்வளோ இருக்குது, நாற்பத்தாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபான்னு இருக்குது. ஜஸ்ட் அது என்ட்ரடிங்க. என்ட்ரு அடிச்சிங்கன்னா என்ன இருக்குங்க, பர்ச்சேஸ் அக்கௌண்ட் எவ்வளோ இருக்குது, ஒரு லட்சத்தி இருபது ரூபா. நான் மொத்தமாக என்ன பண்ணியிருக்கேன், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், மெட்டீரியல் வாங்கியிருக்கேன்னு அர்த்தம். அதே போல் இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா என்ன இருக்குங்க, சேல்ஸ் அக்கௌண்ட் எவ்வளோ பண்ணியிருக்கேன் நான், சேல்ஸு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், சேல்ஸ் பண்ணியிருக்கேன். அப்போ ஒன்று இருபது ஒன்று தொண்ணூத்தஞ்சு இதுலேருந்து இது மைனஸ் பண்ண எவ்வளோ ஆச்சு, எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அந்த அமௌண்ட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ்பென்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், செலவு பண்ண மீதி போக மட்டும் தானே இருக்குது, நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. சரி வாங்க இது உள்ள பார்ப்போம். பர்ச்சேஸ் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு லட்சம் இருபதாயிரம் ரூபாய் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு ஜஸ்ட் என்டர் அடிக்கணும். என்டர் அடிச்சா காட்டுதுங்களா, கேஷ் பர்ச்சேஸ் நான் காசு கொடுத்து என்ன பண்ணியிருக்கேன், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கியிருக்கேன். அதே போல் கடனை நான் எவ்வளோ பொருள் வாங்கியிருக்கேன்னா ஒன் லேக் பொருள் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? ரிட்டன் எவ்வளோ பண்ணியிருக்கேன், ஐயாயிரம் ரூபாய் பண்ணியிருக்கேன். அப்போ நம்மளுக்கு என்ன இருக்குது, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் மெட்டீரியல் வாங்கியிருக்கேன்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குங்க, டேரக்ட் எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ பண்ணியிருக்கோம் நம்ம, பதினஞ்சாயிரம் இருக்குது. என்டர் அடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டீட்டெயிலாக காட்டும். என்ன காட்டுது, சேலரி. சேலரி வந்து நம்ம எவ்வளோ கொடுத்துருக்குன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குன்னு சொல்லி காட்டுது. இப்போ நம்ம என்ன நினைப்போம், நம்ம இது என்டர் அடிச்சிங்கன்னா என்ன இருக்கும், நம்ம எக்ஸ்பென்ஸ் எல்லாமே ஒன்றா தானே போட்டோம். இப்போ பாருங்கள், எக்ஸ்பென்ஸ் எல்லாமே ஒன்றா தான் போட்டிருக்கோம். Salary, rent, E B bill, telephone bill எல்லாம் போட்டிருக்கோம். ஆனால் சேலரி மட்டும் நம்மளுக்கு என்ன பண்ணுது, செப்பரேட்டாக நம்மளுக்கு காட்டுது. அது காரணம் என்னென்னா நம்ம கொடுத்த அண்டர் குரூப். ஸோ சேலரிக்கு நம்ம அண்டர் குரூப் என்ன கொடுத்துருக்கோம், நம்ம ஓகேங்களா? டைரக்ட் எக்ஸ்பென்ஸ் கொடுத்தனால நம்மளுக்கு என்ன இருக்குது, அது மட்டும் செப்பரேட்டாக தனியாக காட்டுது. அடுத்தது க்ளோ த ப்ராஃபிட்னு சொல்லி எவ்வளோ காட்டுது, அறுபதாயிரம் காட்டுது. ஓகேங்களா? ஜஸ்ட் அந்த அறுபதாயிரம் நான் என்னன்னு சொல்லி நம்ம என்டர் அடிக்கணும். ஓகேங்களா? அது கீழே என்ன இருக்குது, இன்டைரக்ட் எக்ஸ்பென்ஸ். எவ்வளோ இன்டைரக்ட் எக்ஸ்பென்ஸ் எவ்வளோனா பதிமூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. என்டர் அடிச்சிங்கன்னா நான் மொத்தமாக கட்டுதுங்களா, என்னது courier, E B bill, pooja expense, rental, அதே போல் என்ன இருக்குது staff welfare, stationery, telephone charges. ஓகேங்களா? அதே போல் என்ன இருக்குது டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ், இது எல்லாம் சேர்த்து எவ்வளோ இருக்குது, பதிமூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வந்திருக்கு எக்ஸ்பென்ஸ். அது தனியாக காட்டுது. அப்போ இதெல்லாம் போக நம்மளுக்கு லாபம் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ சேல்ஸ் பக்கம் போனீங்கன்னா என்ன காட்டுது, சேல்ஸ் அக்கௌண்ட் எவ்வளோ காட்டுது, ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய். என்ட்ரு அடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்குது, நான் காசு கொடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, என்கிட்ட பொருள் வாங்கிட்டு போயிருக்காங்க. எவ்வளோ வாங்கிட்டு போயிருக்காங்க, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு போயிருக்காங்க. கடனை எவ்வளோ வாங்கியிருக்காங்க, ஒன்றரை லட்ச ரூபா பொருள் வாங்கியிருப்பாங்க. என்கிட்ட வாங்கின பொருள் டேமேஜ் சொல்லிட்டு எவ்வளோ பண்ணியிருக்காங்க, ஐயாயிரம் ரூபாய் ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அப்போ எவ்வளோ இருக்குன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் காட்டுது நம்மளுக்கு. ஓகேங்களா? இது புரிஞ்சுதா எப்படி ப்ராஃபிட் வந்துச்சுன்னு சொல்லிட்டு? அப்படியே நம்ம எப்படி உள்ளே போனோமோ அதே போல் நம்ம என்ன பண்ணோம், எஸ்கேப் கொடுத்து வெளியே வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன இருக்குங்க, ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தா என்ன இருக்குது, ஃபிக்ஸட் அசெட். ஃபிக்ஸட் அசெட்னா நான் ஆல்ரெடி சொன்னேன், எந்தெந்த பொருளை என்னால் செகண்ட் சைஸ் பண்ணக்கூடியதாக இருக்கோ, எது எதெல்லாம் எனக்கு சொத்தாக மாறக்கூடிய பொருளாக இருக்கோ அதுக்கு எல்லாமே அண்டர் குரூப் என்ன கொடுக்கணும், ஃபிக்ஸட் அசெட் கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ இந்த இடத்துல நான் என்ன பண்ணியிருக்கேன், பத்தாயிரரூபா கொடுத்துருக்கேன். எதுக்காக கொடுத்துருக்கேன், ஃபர்னிச்சர்ஸ்க்காக. அப்போ நான் ஃபர்னிச்சர்ஸ் எவ்வளோ பண்ணியிருக்கேன், பத்தாயிரரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன். அதனால் இந்த இடத்துல காட்டுது நம்மளுக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அசசரிஸ் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபான்னு காட்டுது. ஜஸ்ட்டு என்டர் அடிச்சிங்கன்னா டீட்டெயிலாக காட்டும். என்ன காட்டுதுங்க, சன்ட்ரே டெபிட்டார். சன்ட்ரே டெபிட்டார்னு என்ன அர்த்தம், எழுபதாயிரம் காட்டுது. அப்போ எழுபதாயிரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ட்ரே டெபிட்டார்னா ஃபஸ்ட்டு யாருன்னு தெரிஞ்சுக்கணும். நம்மள்ட்ட வந்து வாங்கிட்டு போகிறோம் கஸ்டமர் இருக்காங்களே, பொருள் வாங்கிட்டு போயிருந்தா என்னது சன்ட்ரே டெபிட்டார்ன்றது. அதில் என்ன இருக்குது பேர் காட்டுது, குமாரன் காட்டுதுங்களா? அந்த குமாரில் எவ்வளோ காட்டுது, எழுபதாயிரம் ரூபாய் காட்டுது. ஜஸ்ட்டு என்டர் அடிச்சிங்கன்னா டீட்டெயிலாக காட்டும். என்ன டீட்டெயிலாக காட்டும், மொத்தமாக ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு என்கிட்ட பொருள் வாங்கிட்டு போயிருக்காரு. ஓகேங்களா? அதான் நம்மளுக்கு இந்த இடத்துல காட்டுது. ஓகேங்களா? ஐ மீன் அது சாரி டூ லேக்ஸ் பொருள் வாங்கிட்டு போயிருக்காரு. அதில் என்ன பண்ணியிருக்கா, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் நம்ம கையில் கொடுத்துட்டாரு. மீதி எழுபதாயிரம் ரூபாய் பேலன்ஸ் இருக்குதா காட்டுது. ஜஸ்ட் என்டர் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டும். என்ன காட்டும், கடனை என்ன பண்ணியிருக்காரு, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு போயிருக்காரு. காசு கொடுத்து என்ன பண்ணியிருக்காரு, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு போயிருக்காரு. ரிட்டர்ன் எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னா ஐயாயிரம் பண்ணியிருக்காங்க. நம்ம செக்காக நம்மளுக்கு எவ்வளோ காசு கொடுத்துருக்கேன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் போக இங்கே ரெண்டு லட்சம், இங்கே ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் மைனஸ் பண்ண எவ்வளோ ஆச்சு, எழுபதாயிரம் ரூபாய் ஆச்சு. அப்போ எழுபதாயிரம் ரூபாய் நம்மளுக்கு அவரு நம்மளுக்கு தர வேண்டிய தொகைன்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குங்க, Cash in handle. Cash in ஹேண்டில்னா என்னென்னா நம்ம கையில் கேஷ் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் என்னது, கேஷ் இன் ஹேண்டில். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ பண்ணோம், டூ லேக்ஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து நம்ம ஒரு ஒரு ரூபா செலவு பண்ணிட்டு வரோம்ல, செலவு பண்ண மீதி போவா மீதி நம்மள்ட்ட எவ்வளோ கேஷ் இருக்குன்னு காட்டுது. அதுக்கு பேர் தான் என்னது, கேஷ் இன் ஹேண்டில்னு. கேஷ் இன் ஹேண்டில் எவ்வளோ இருக்குது, எண்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா இருக்குன்னு அர்த்தம். ஜஸ்ட்டு என்டர் அடிச்சிங்கன்னா கிளியராக உங்களுக்கு காட்டும். என்ன காட்டுன்னு பார்ப்போம்.
பாருங்கள், நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்? ரிசிப்ட் நம்பர் ஒன்றில் என்ன பண்ணியிருக்கேன்? டூ லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். பேங்க்கில் எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருக்கேன்? கான்ட்ராவில் போயிட்டு ஐம்பதாயிரம் பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் காசு கொடுத்து என்ன பண்ணியிருக்கேன்? எஃப் நைன் பர்ச்சேஸில் போயிட்டு என்ன பண்ணியிருக்கேன்? இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் சேலரி, ஓகேங்களா, rent, E B bill, telephone bill, courier, transport charges, furniture, stationery, staff welfare, pooja expense, இதனோட தொகை எல்லாமே எவ்வளோ வருது? முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. ஓகேங்களா? அப்போ இது எல்லாத்தையும் கூட்டினா எவ்வளோ வருது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்? டூ லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்போ இதுலேருந்து இது மைனஸ் பண்ண எவ்வளோ இருக்குது? எண்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா என்கிட்ட என்ன இருக்குது? கையில் கேஷாக இருக்குது. புரியுதுங்களா? அதான் இந்த இடத்துல காட்டுது கேஷ்ன்ட்டு. அடுத்து வந்து என்ன இருக்குது இங்கே? Bank account. Bank அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது? ஒன் லேக் இருக்குது. ஆனால் நான் பேங்க்கில் எவ்வளோ தான் டெபாசிட் பண்ணேன்? வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் தான் பேங்க்கில் டெபாசிட் பண்ணேன். ஆனால் என்கிட்ட எவ்வளோ இருக்குது? ஒன் லேக் இருக்குது தான் காட்டுது. ஜஸ்ட்டு என்ட்ரு அடிச்சுட்டு வாங்க. என்ட்ரு அடிச்சுட்டு வாங்கினா டீட்டெயிலாக காட்டும். என்ன காட்டும்? நம்ம கேஷாக ஐம்பதாயிரரூபா பேங்க்கில் என்ன பண்ணியிருக்கோம்? டெபாசிட் பண்ணியிருக்கோம், அதை காட்டுது கான்ட்ராவில். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? நம்ம ராஜா ட்ரேடர்ஸ் என்பவருக்கு நம்ம பேமெண்ட்டு கொடுத்துருக்கோம். எவ்வளோ கொடுத்துருக்கோம்? செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குமார் என்பவர் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காரு? ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நம்மளுக்கு பேமெண்ட் கொடுத்துருக்காரு. அப்போ இது ஒரு ஒன்று எழுபத்தஞ்சு, இது ஒரு எழுபத்தஞ்சாயிரம் மைனஸ் பண்ண எவ்வளோ ஆச்சு? ஒன் லேக். ஸோ அப்போ ஒன் லேக் என்ன இருக்குது? என் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணது என்னமோ டூ லேக்ஸ் தான். ஆனால் லாபம் மட்டும் எனக்கு எவ்வளோ வந்திருக்கு? நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா எக்ஸ்பென்ஸ் எல்லாம் போக வந்திருக்கு. ஓகேங்களா? இப்படி தான் நம்ம பேலன்ஸ் ஷீட்டு பார்க்கணும். ஓகேங்களா? அது கீழே வந்தீங்கன்னா, பேலன்ஸ் ஷீட்டு கீழே வந்தீங்கன்னா என்ன காட்டுது? ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ன்னு காட்டுதா? ஜஸ்ட் இது என்ட்ரு அடிச்சிங்கன்னா நம்ம பார்த்தோம் பற்றிய டிஸ்பிளே அதே தான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? என்ன profit and loss எவ்வளோ வந்திருக்குன்றது டீட்டெயிலாக காட்டும். அடுத்து எஸ்கேப் கொடுத்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குங்க? ரேடியேஷன் அலாரம் காட்டும். ஓகேங்களா? அது உள்ள பண்ணிங்கன்னா பாயிண்ட்ஸில் காட்டும். இந்த இடத்துல நம்ம என்ன இருக்குது, நம்ம டோட்டலாக எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், என்னென்ன செலவு பண்ணியிருக்கோம், எல்லா டீட்டெயிலும் காட்டும். இங்கே நம்மளுக்கு என்ன இருக்கும், பாயிண்ட்ஸில் காட்டும் நம்மளுக்கு வேல்யூஸ். ஓகேங்களா? ஸோ டேலின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன் ஈஸினா நிறைய பேர் நினைப்பாங்க, ஓ டேலினா அக்கௌண்ட்ஸு, நம்ம கணக்கு வழக்கு பார்க்கணும், ப்ளஸ் பண்ணணும், மைனஸ் பண்ணணும், டிவைட் பண்ணணும், இது போல் எந்த வேலையுமே இல்லை. டேலின்றது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் என்ட்ரி சாஃப்ட்வேர். என்ட்ரி சாஃப்ட்வேர்னு என்னது, நோட்டிலோ அல்ல பில்லோ பார்த்து நம்ம என்ன பண்ணணும், என்ட்ரி பண்ணணும். இதில் இம்பார்ட்டன்ட் விஷயம்னா எந்தெந்த பேருக்கு என்னென்ன அண்டர் குரூப் கொடுக்கணும்னு தெரியணும். ரெண்டாவது எந்த சம் எந்த வவுச்சரில் போடணும். வவுச்சர்னு என்னது, payment, contra, receipt, sales, purchase, இது போல் அந்த சம் எதில் போடணும்னு நமக்கு தெரியணும். அது தெரிஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதே ப்ளஸ்ஸு மைனஸ் டிவைடட் எல்லாமே கொண்டு வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸில் தான் நிறுத்திடும். நம்ம ஈஸியாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, எது இதில் போய் என்னென்னலாம் பேலன்ஸ் ஷீட்டில் போய் பார்க்குறதுன்னு பார்த்தீங்களா, இது போல் பார்த்தாலே நம்மளுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். ஓகேங்களா? புரிஞ்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம கம்பெனி லாபத்தில் போதா நஷ்டத்தில் போதா அது எப்படி ஸ்டடி பண்ணுறதுன்றது இது எல்லா விஷயமுமே தெரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் பேலன்ஸ் ஷீட் இன்னைக்கு கிளாஸில் நம்ம பார்த்துருக்கோம். ஃபஸ்ட் சாப்டர் வெற்றிகரமாக நம்ம என்ன பண்ண முடிச்சாச்சு. இப்போ நீங்கள் டேலியில் நல்லா ஒன்றும் கற்றுக்கணுன்னா, இப்போ நான் நடத்தின பார்த்தீங்களா கிளாஸ் ஃபஸ்ட் சாப்டர் ஒரு நாலு பார்ட்டாக போட்டிருக்கேன். ஃபஸ்ட் சாப்டர், அந்த ஃபஸ்ட் சாப்டர் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு நான் பண்ணுற மாதிரியே உட்காந்து என்ன பண்ணணும், உங்கள் சிஸ்டத்தில் உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மொபைல் ஆஃப் பண்ணிட்டோ இல்லை இது பண்ணிட்டோ நீங்களே பார்க்காம நீங்களே ஒரு பேர் கொடுங்க, நீங்களே அதுக்கு ஒரு அண்டர் கொடுங்க, நீங்களே என்ன பண்ணுங்கள், ஒரு அமௌண்ட் கொடுத்து சம்ஸ் போட்டிங்கன்னா லைஃப் லாங் உங்களுக்கு மறக்காது, உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் ப்ராக்டிக்கல் பண்ணி உங்களுக்கு எதனா டவுட்டாக இருந்தால் என் கமெண்ட்ஸில் தெரிவிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நான் என்ன பண்ணுவேன், ஹெல்ப் பண்ணுவேன். ஓகேங்களா? திருப்பி என்ன பண்ணலாம், உங்களுக்கு எங்கெல்லாம் புரியலன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற போல் நம்ம என்ன பண்ணிக்கலாம், கிளாஸஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? எதனா டவுட்டாக இருந்தால் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்க எல்லாருக்கும் என்ன பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.